அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அத்பாஹி வ அஸ்வாஜிஹி அஜ்மாயின். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அராய்தும் மா அன்ஸலல்லாஹு லக்கும் மின் ரிஸ்கின் ஃபஜஅல்தும் மின்ஹு ஹராமன் வ ஹலாலா குல் அல்லாஹு அத்ன லக்கும் அம் அலல்லாஹி தஃப்தரூன். ஸதகல்லாஹுல் அஸீம். கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய உலமாக்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இன்று ஜமாதுல் அவ்வல் பிறை 22 சுல்தானுல் ஆரிஃபின் சையத் அஹமது கபீர் ரிஃபாயி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய உருஸ் தினமாகும். சுல்தானுல் ஆரிஃபின் சையத் அஹமது கபீர் ரிஃபாயி ரலியல்லாஹு அன்ஹு மிக பெரும் இறை நேசர். கௌசுல் ஆலம் மொஹிதீன் அப்துல் காதிர் ஜீலானி அவங்களுடைய காலத்துல வாழ்ந்தவங்க. இவங்க பகதாதுல வாழ்ந்தவங்க. ஹதரத் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய பாரம்பரியத்தை சார்ந்தவர்கள். மொத்தத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தில் வருகின்ற புனிதமான பேரப்பிள்ளை இவங்க. இதுல எனக்கு ஒரு பெரிய பாக்கியம் என்னன்னா, 2018 நான் பகதாதுக்கு போய் கௌசுல் ஆலம் அவங்கள ஜியாரத்து பண்ணிட்டு, ஈராக் நாட்டினுடைய கேபிட்டல் பகதாதிலிருந்து சுமார் 400 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது சுல்தான் ஆரிஃபீன் அவங்களுடைய மசார் ஷெரீப், ரவுதா ஷெரீப். காலையில சுமார் 8 மணிக்கு புறப்பட்டு மத்தியானம் 1 மணிக்கு போய் சேர்ந்தோம் பஸ்ஸில். அவ்வளோ நீண்ட தூரம் போய் சுல்தான் ஆரிஃபீன் சையீத் அகமது கபீர் ரிஃபாய் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள ஜியாரத்து பண்ணோம். ஒரு முறை கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய காலத்துல அவங்கள பார்க்க ஒரு மனிதர் வெளியூர்ல இருந்து வந்தார். சந்தித்து விட்டு, சரி நாம சீக்கிரம் ரிஃபாய் நாயத்தை போய் சந்திக்கலாம் அப்படின்னு ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கும்போது இந்த செய்தி கௌசுல் ஆலம் அவங்களுடைய கல்புல போய் சேர்ந்துடுச்சு. இவர் இப்படிலாம் நினைக்கிறாருன்னு. அப்ப ரொம்ப தூரம் போகணும், ரொம்ப தூரம் கஷ்டப்படாம இருக்கணுங்கிறதுக்காக கௌசுல் ஆலம் என்ன செஞ்சாங்க, ஓ மனிதா, உனக்கு சுல்தான் ஆரிஃபீனை தானே பார்க்கணும், இதோ பார் அப்படின்னாங்க. தலைக்கு மேல ஆகாயத்துல சுல்தான் ஆரிஃபீன் வந்துட்டாங்க. பாத்தியா, இதுதான் சுல்தான் ஆரிஃபீன் சையத் அகமது கபீர் ரிஃபா அப்படின்னு சொன்னாங்க மொஹிதீன் ஆனவங்க. வந்து அந்த வெளியூர்காரருக்கு பார்த்தது ரொம்ப சந்தோஷமா போச்சு. அப்புறம் கொஞ்ச நேரத்துல சுல்தான் ஆரிஃபீன் மறைஞ்சிட்டாங்க. அப்ப சபையெல்லாம் முடிஞ்சு போச்சு. இருந்தாலும் அவருக்கு ஒரு எண்ணம், சரி என்னதான் இருந்தாலும் நம்ம அந்த அவங்க இருக்கிற ஊருக்கே போய் பார்த்துடணும் அப்படின்னு 400 கிலோமீட்டர் தள்ளி போய் அவங்கள நேருக்கு நேராக ஜியாரத்து சலான்னு சொல்லிட்டு ஜியாரத்து பண்ணாரு. ஹயாத்துல நடந்த சம்பவம். இவரை பார்த்தோன்னு அவங்க சொன்னாங்க, ஏ என்னத்தான் நீ மொஹிதீன் அவங்க தர்பார்ல பார்த்துட்டியே, அவங்க தானே என்ன வரவழைச்சாங்க, நான் தான் திருத்தோட்டம் வழங்கினேன், எனக்கு சலாம் சொன்னேன், அங்கேயும் பார்த்துட்டேன், நீயே இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு தூரம் வந்த அப்படின்னு சொன்னான். அப்ப அவுலியாக்கள் ஹயாத்திலும் ஹயாத்திற்கு பின்னரும் இந்த உலகத்தில் தான் எங்கே போக வேண்டும் நினைக்கின்றார்களோ அங்கே போவதற்கு அவர்கள் சக்தி படைத்தவர்கள்.
அந்த சுல்தான் ஆரிஃபின் அவங்களுடைய பேருல இன்று நாம மௌலுது ஓதினோம். அந்த மௌலுதை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா கபூல் செய்வானாக. இந்த நாகூர் ஷரீஃப் புதுமண தெருவில் நடந்த இந்த மௌலிது மஜ்லிஸ்ல சுவீட்டு மற்றும் சீரணிகளை வைத்திருக்கிறோம். வலிமார்கள் பேர்ல ஃபாத்தியா ஓதி நாம சாப்பிட்ற சாப்பாட்டுல தனி பரக்கத்து இருக்கிறது. அதை நாம் என்ன செய்யக்கூடாது, மறந்து விடக்கூடாது. ஆனா இதையெல்லாம் ஹராம்னு இந்த உலகத்துல ஒரு கூட்டம் சொல்லிட்டாலே, இந்த தப்லீக் ஜமாத், இல்யாஸ் தப்லீக் ஜமாத்து, தௌஹீத் ஜமாத் எல்லாம் இதெல்லாம் கூடாது ஹராம்னு சொல்லுது. அவங்க தான் இதை ஹராம்னு சொல்றதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், குல் அரைத்தும் அன்ஸலல்லாஹு லக்கும் ரிஸ்கன் ஃபஜஅல்தும் மின்ஹு ஹலாலம் ஹராம வ ஹலாலா குல் அல்லாஹு அதின லக்கும் அமா அலல்லாஹி தஃப்தருன். அதாவது நபியே, மக்கா காபிர்கள் சில விஷயத்த அவங்களாவே சில உணவுப் பொருட்களை இது ஹலாலு அது ஹராமுன்னு முடிவு செய்துக்கிறாங்க. குல் அல்லாஹு அதின லக்கும் அமா அலல்லாஹி தஃப்தருன். நபியே நாயகமே, நீங்க அந்த மக்கா காபிர்கள்ட்ட கேளுங்க, இதெல்லாம் ஹலாலு ஹராமுன்னு உங்களை சொல்வதற்கு யாருடா உங்களுக்கு அனுமதி கொடுத்தது? அல்லாஹு தாலா ஏதாவது உங்களுக்கு அனுமதி தந்தானா? அல்லாஹ் அதினலக்கும் அம்மா அலல்லா தப்தருன், அல்லது அல்லாஹ்வின் மீது நீங்கள் பொய்யை இட்டுக்கிட்டுகிறீர்களா என்று நீங்கள் நபியை கேளுங்கள் அப்படின்னு சொல்லி ரசூல்லா காபிர்களை பார்த்து சொல்ல சொன்னாங்க. இப்ப அந்த காபிர்கள் அந்த காலத்துல என்ன செய்வாங்கன்னா, மாஃபி புத்தூனி ஹாதில் அனாமி ஹாலிசத்துன் துக்கூரினா முஹர்ரமுன் அலா அஸ்வாஜினா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆடு மாடு ஒட்டகத்தினுடைய வயிற்றில் இருக்கக்கூடியது ஆண்களுக்கு ஜாயிசு, பெண்களுக்கு ஹராமு. ஒய்யக்கும் மைத்தத்தன் போகும் ஷரக்கா, அந்த வயிற்றிலிருந்து மௌத்தா போய் மையத்தாக பிறந்தா ஆணு பெண்ணு எல்லாரும் சாப்பிடலாம் இப்படின்னு ஒரு இல்லாத பத்துவானும் அவனு கொடுப்பானோ. மார்க்கத்தில் இல்லாத பத்துவானா அந்த காலத்துல காபிர்கள் கொடுப்பானோ. இது மாதிரி குர்ஆன்ல நிறைய ஆயத்து இருக்கு. அதான் அல்லாஹ் சொல்றான், கேட்கிறான், நபியை நீங்க கேளுங்க, இந்த அல்லாஹ் ஹலால் ஆக்குனது ஹராம் ஆக்குனது தான் ஹலால் ஹராமும். உங்க இஷ்டப்படி உங்களை யாரெல்லாம் ஹராம் ஆக்க சொன்னா அல்லாஹ் மீது இட்டு கட்டுகிறீர்களா? சயஜிதிஹும் வஸ்ஃபஹும், நீங்கள் இல்லாத சட்டத்தை எல்லாம் சொல்வதற்கு அல்லாஹ் தாலா உங்களுக்கு தண்டனை கொடுப்பான் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றான். இப்ப இந்த ஆயத்துல என்ன கருத்து நாம தெரிகிறோம்னு சொன்னா, இப்ப அந்த காலத்துல அல்லாஹ் ஹலால் ஆக்குனதை ஹராமன் காபிர்கள் சொன்ன மாதிரி இந்த காலத்துல இல்யாஸ் தப்லீகை சார்ந்தவர்கள், இப்ப ரஷீத் அகமது கங்கோஹின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் இல்யாஸுடைய உஸ்தாதுகள்ல ஒரு ஆளு. அவர் ஒரு வஹாபி. அவர் ஃபத்தாவா ரஷீதியாவில் எழுதுறாரு, என்ன, ஃபாத்திஹா ஓதி மௌலூது ஓதி அந்த சபையில வைக்கப்பட்ட சீரணிகள் நேர்ச்சைகளை சாப்பிடுவது ஹராம் அப்படின்னு அந்த ஆளு ஏற்கமாறா ஃபத்வா கொடுத்திருக்கிறார்.
அதே நேரத்துல தீபாவளியில ஒரு ஹிந்து ஏதாவது தந்தா அதை வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு ஃபத்வா கொடுத்திருக்கிறார். அப்போ ஹுசைன் ரலியல்லாஹு ஹசன் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ்வுடைய பேர பிள்ளைங்க. அதைத்தான் அவர் சொல்றார், இந்த மாதிரி மௌலிது மஜ்லிஸ்ல வச்ச சீரணிகள் உணவுகளை சாப்பிட்றது ஹராமு அப்படின்னு ஹசன் ஹுசைன்கிற பேரை சொல்லி அவர் சொல்றாரு. இது ஹலால் மார்க்கத்துல, ஹராம்னு சொல்றதுக்கு இவருக்கு யார் அனுமதி கொடுத்தா? இப்படி சுன்னத்துல் ஜமாத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் தான் தோன்றித்தனமாக அது ஹலால் இது ஹராம்னு அவங்களாவே முடிவு செய்து கொள்கிறார்கள். இது ரஷீத் அஹ்மத் கங்கோயி மாத்திரமா, அஷ்ரப் அலி தானவி அப்படிதான் சொல்லியிருக்கிறார். அஷ்ரப் அலி தானவி பெஹ்ஷ்தி ஜேவர்னு ஒரு கிதாப் எழுதியிருக்கிறார். அந்தாள் அதுல குஃபுர் அவர் ஷிர்க் அவர் பிதாத் கி பாத்தோம் கி பயான் அப்படின்னு ஒரு தலைப்பு போட்டு குஃபுர் ஷிர்க் மற்றும் பிதாத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு போட்டு கீழே என்ன எழுதுறாரு, ஹார் டால்னா தஸ்வீர் ரக்னா கிசி கு தூர் சே புகார்னா, அதாவது மாலை போடுவது, போட்டோ வைப்பது, தூரத்தில் இருக்கும் ஒரு ஷேகை இங்கிருந்து கூப்பிடுவது, இதெல்லாம் குஃப்ரு ஷிர்கு பிதாத்து அப்படின்னு அந்த ஆள் இதில் எழுதி வச்சிருக்கிறான். மார்க்கத்துல இதுக்கெல்லாம் எந்த ஆதாரமும் இல்லை. மாலை போடுறது, மாலைங்கிறது பூ, என்ன பூ தானே? ரசூலுல்லாஹ் பூவையெல்லாம் விரும்பி இருக்கிறாங்க, நறுமணத்தை விரும்பி இருக்கிறார்கள். அதனால்தான் மாப்பிள்ளைகளும் பெண்ணுகளும் அவங்க கல்யாணத்துல என்ன செய்யறாங்க, பூ மாலை போடுறாங்க. அது மாதிரி தூர் சே கிசிக்கு புகார்னா, தூரமா இருக்கும் ஒரு மனிதரை அழைப்பது கூடாது, ஷிர்கு குஃப்ருன்னு சொல்றாரு. இப்ப நாம ஒவ்வொரு தொழுகையிலையும் அத்தஹியாத்துல அஸ்ஸலாமு அலைக்க ஐயோன் நபியுன்னு இங்க என்ன செய்யறோம், தமிழ்நாட்டில இருந்து ரசூலுல்லாவுக்கு சலாம் சொல்றோம். அது மாதிரி யா கௌசுல்லாஹ் மொஹியுத்தீன் அழைக்கிறோம், யா காதிர் யா ஷாவுலமி பாஷான்னு சொல்றோம். இதையெல்லாம் இந்த ஆளு குஃப்ரு ஷிர்க்குன்னு சொல்லிட்டு அலையிறானோ. மார்க்கத்துல இதெல்லாம் குஃப்ரு ஷிர்க்குன்னு சொல்வதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது. இறந்து போன மையத்துகளை அந்த பறவைகளை பேரை சொல்லி கூப்பிடுங்க, சும்மதுஹுன் யாத்தினக சாயா அப்படின்னு மௌத்தா போன பறவைகளுடைய பேரை சொல்லி கூப்பிடுங்கன்னு அல்லாஹ் தாலா இப்ராஹிம் நபிக்கு சொன்ன விஷயத்தை அல்லாஹ் குர்ஆன்ல என்ன செய்யறான், சூரத்துல் பக்ராவுல சொல்லி காட்டுகிறான். இப்படி எடக்கு மடக்கா மார்க்கத்துல இல்லாத ஃபத்வாக்களை எல்லாம் கொடுப்பது மிகப்பெரிய தவறு. அல்லாஹ் சொல்வதை போல சயஜ்ஸிஹுமுல்லாஹ் வஸ்ஃபஹும், இவர்கள் தவறாக கொடுத்த இந்த ஃபத்வாக்களுக்கு அல்லாஹ்விடத்தில் சரியான தண்டனை இருக்குதுன்னு சொல்லி என்ன செய்யறான் அல்லாஹ் தஆலா சொல்றான். அது மாதிரி மௌலூது ஓதுறது, மௌலூது ஓதுவது என்பது பெரியோர்களை, நாதாக்களை, நபிமார்களை, வலிமார்களை கவிதையிலே புகழ்வது, இதுவும் மார்க்கத்துல ஜாயிஸு, இதுவும் கூடாதுன்னு சொல்லி ரஷீத் அஹமது கங்கோஹி ஃபத்தாவா ரஷீதியாவில் எழுதுறாரு. அந்த ஃபத்வாவை, கள்ள ஃபத்வாவை பின்பற்றி தேவபந்து மதரசா, தமிழ்நாட்டில் இருக்கிற மெட்ராஸ் காஷிபுல் ஹுதா மதரசா, அது மாதிரி திருச்சியில இருக்கிற ஜாமியா அன்வாருல் மதரசாவெல்லாம் மௌலூத் ஓதக்கூடாதுன்னு ஃபத்வா கொடுத்திருக்கிறாங்க. இப்படி தவறான ஃபத்வாவை கொடுப்பதும் மார்க்கத்துல ஹராம் என்பதையே நாம என்ன செய்யணும், தெரிந்து கொள்ளணும். ஹதரத்து அலி பல்ஹின்னு ஒரு பெரியவங்க இருந்தாங்க. அலி பல்ஹி ஒரு மாபெரும் இறைநேசர். அவங்களுடைய மக அவங்களிடத்துல ஒரு நாள் கேட்டாங்க, வாப்பா ஒரு மனிதனுக்கு வயிற்றிலிருந்து வாய்க்கு வாந்தி வந்துருச்சு, இதனால உதவ முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. அவங்க சொன்னாங்க, ஆமா உதவு முடிஞ்சிரும் அப்படின்னு சொன்னாங்க. ஹனஃபி மதப்பின்படி சொல்றாங்க. ஹனஃபி மதப்பின்படி வயிற்றிலிருந்து வாய்க்கு வாந்தி வந்து திரும்ப உள்ள முழுங்கிட்டா உதவு முடிஞ்சிரும்னு சொன்னாங்க. முடிஞ்சு போச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னைக்கு அவங்க கனவுல வந்து, என்ன அலி, அவங்க முழு பேரு பல்க நாட்டை சார்ந்தவங்க, அலி பல்கின்னு சொல்லுவாங்க ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. என்ன அலி, உங்க மாள்கிட்ட அன்னைக்கு சொன்னீங்களே அந்த பத்துவா தப்புல, நீங்க கொடுத்த பத்துவா தப்பு. வயிற்றிலிருந்து வாந்தி வாய் நிறைய அதிகமா வந்து திரும்ப அதை முழுங்கினா தான் உதவ முடியும். வெறுமனை சும்மா கொஞ்சம் வந்து உள்ள முழுங்கினா உதவ முடியாது அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த விஷயம் அல்லாமா ஹக்கீம் ரஹ்மத்துல்லாஹி அல்லாமா அஹ்மது யார் கான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தப்சீர் நயீமில எழுதுறாங்க. இப்ப இதுல இருந்து என்ன தெரிகிறது? இந்த உலகத்துல யார் யார் என்ன ஃபத்வா கொடுக்குறாங்கிறது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியுது. அதனாலதான் அலி பல்கி அவங்க ஏதோ தெரியாம கொடுத்துட்டாங்க ஃபத்வா, தவறான சட்டத்தை அவங்க வந்து அறியாம கொடுத்துட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை திருத்திட்டு போனாங்க. ஆனா அவங்க பக்கா சுன்னத்துல் ஜமாத் அலி பல்கி ரலியல்லாஹு அன்ஹு, அப்ப அது மன்னிக்கத்தக்கது. ஆனா இந்த ரஷீத் அஹ்மத் கங்கோஹி, இந்த அஷ்ரப் அலி தானவி, அதை மாதிரி தப்லீக் மதரசாவை சார்ந்தவர்கள் எல்லாம் மௌலூது ஓதுறது கூடாதுன்னு ஃபத்வா கொடுக்கிறது, அதை மாதிரி மௌலூது மஜ்லிஸ்ல வைக்கப்பட்ட பொருட்களை சாப்பிட்றது கூடாதுன்னு ஃபத்வா கொடுக்கிறது, இதெல்லாம் ஹதீஸுக்கு மாற்றமாக. சஹாபிகள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு என்ன செய்வாங்க, மதீனாவில மரத்திலிருந்து பறித்த பேரீத்தம்பழங்கள் போன்ற கனிகளை எல்லாம் கொண்டு கொடுப்பாங்க. ரசூல் அதை பக்கத்துல வச்சு துவா ஓதுவாங்க. புகாரி போன்ற கிதாபில் வருது, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ சமரினா வபாரிக் லனா ஃபீ சாயினா வபாரிக் லனா ஃபீ முத்தினா வபாரிக் லனா ஃபீ மதீனத்தினா. இறைவா, எங்கள் மதீனாவுக்கு நீ பரக்கச் செய், எங்களுடைய காய் கனிகளில் நீ பரக்கச் செய், எங்களுடைய முகத்தல் மற்றும் நிறுவை அளவுகளில் பரக்கச் செய் அப்படின்னு ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க, அந்த காய் கனிகளை முன்னால வச்சுட்டு துவா ஓதுவாங்கன்னு வருது. அப்ப இந்த ஹதீஸ்ல இருந்து என்ன தெரிகிறது? நாம சீரணிகள் தபர்ருக்குகளை முன்னால வச்சு மௌலூது ஓதி குர்ஆன் ஓதி துவா ஓதி சாப்பிடுறது தாராளமா ஜாயிஸு, அதுல பரக்கத்து, இப்படிலாம் செய்யறது சுன்னத்து. ஏன்னா ரசூலுல்லாஹ் அப்படி துவா ஓதி இருக்கிறாங்க. தபர்ருக்கு பொருட்களை முன்னால் வைத்து துவா ஓதி இருக்கிறார்கள் என்பது ஹதீஸிலிருந்து தெரிகிறது. அப்ப இதையெல்லாம் கூடாது என்று சொல்கின்ற தௌஹீத் ஜமாத்து, இல்யாசினுடைய தப்லீக் ஜமாத்து போன்ற தீய கொள்கைகளை தீர்த்து கட்டுவதற்கு நாம் முனைய வேண்டும். ஏனோ தானோ என்று அவர்கள் மக்களை வழிகெடுக்கும் போதோ அதையெல்லாம் என்ன செய்யக்கூடாது, நாம் பார்த்து கொண்டிருக்க கூடாது. பல்லியோ அன்னி ஒலோ ஆயா, நான் சொல்லக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் அதை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். நான் ஹலால ஹலால் என்றும் ஹராமை ஹராம் என்றும் தான் சொல்வேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் அனுமதித்த ஒரு பொருளை ஹராம் என்று ரஷீத் அஹமது கங்கோஹி, அஷ்ரப் அலி தானவி மற்றும் இல்யாஸ் தப்லீக் ஜமாத்தை சார்ந்த தேவ்பந்த் மதரசா, காஷிபுல் ஹுதா மதரசா எல்லாம் கொடுக்கிற பத்வாக்களை நாம் மக்கள் மன்றத்தில் எடுத்துரைத்து இந்த பத்வாக்களை எல்லாம் ஓரம் கட்டுவதற்கு நாம் என்ன செய்யணும்? மக்கள் மத்தியில எடுத்துரைக்கணும். இது எடுத்துரைப்பதற்கு யாரும் என்ன செய்யக்கூடாது, பயப்படக்கூடாது. உள்ளதை உள்ளபடி சொல்லி காட்டுவது அல்லாஹ் ரசூலுக்கு மிக பிரியமானது. அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா நாம் மௌலிதை கபூல் செய்வானாக. இங்கே இருக்கக்கூடிய தபருக்குகளை, உணவுகளை, சீரணிகளை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா கபூல் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
محمد صلى الله عليه صلى الله على محمد صلى
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லம்.
يا ربي.